நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் ஸ்ரீமதி 2 in 1 magic சாம்பிராணி கப்ஸ்.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விண்வெளி பற்றின சிந்தனை மனிதனுக்கு எப்படி வந்தது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதன் தோன்றின காலத்துல இருந்தே வானத்தை அண்ணாந்து பார்த்து வானத்தில் என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டான். நம்ம முன்னோர்கள் எல்லாருமே கிரகங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுட்டு அதை குறிப்பாகவும் எழுதி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா தொலைநோக்கி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே மனிதர்கள் எல்லாரும் விண்வெளியில இருக்கிற நட்சத்திரங்களுடைய ஷேப் என்ன, அது எந்த கலர்ல மின்னுது அப்படின்றத ஓரளவு தெரிஞ்சு வச்சிருந்தான். தொலைநோக்கி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா மனிதனுடைய ஆராய்ச்சி சிந்தனை அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. விண்வெளிக்கு முதல் முதல்ல மனிதன் பயணம் செய்த ஆண்டு 1957. உயிர்கள் போய் அங்கே போய் பார்த்துட்டு வர முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக லைக்கா அப்படின்ற ஒரு நாயை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க. அது போயிட்டு திரும்ப வந்ததுக்கப்புறம் பாதுகாப்புலாம் கொஞ்சம் பலப்படுத்தி மனிதனை வந்து அடுத்து அனுப்புகிறாங்க. நிலவுலெல்லாம் போய் கால் பதிச்சுட்டு வர்ற அளவுக்கு நம்மளுடைய technology வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா விண்வெளியில இருக்கிற காற்றில்லாத வெற்றிடமாக இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய பருப்பொருட்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே மிதந்துட்டு தான் இருக்கு. ஸோ வந்து இது அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதில் இருக்க kasmik கதிர்வீச்சை பற்றியும் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா இரட்டையர்களில் ஒருத்தரை பூமியிலையும் இன்னொருத்தரை வந்து விண்வெளிக்கும் அனுப்புனாங்க. அப்போ வந்து சில மரபணு மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நடந்ததுனால இதில் அந்த அளவுக்கு மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்றத உணர்ந்துட்டு மறுபடியும் அவங்களுடைய ரிசர்ச்சை வந்து தொடங்க ஆரம்பிச்சாங்க. பூமியை தவிர்த்து வேற ஒரு கிரகத்துல மக்களை குடியேற்றணும் அப்படின்றதுக்காகவே பல நாடுகளுக்குள்ள போட்டிகள் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனாலவே பல நாடுகள்ல இது பத்தின ஆராய்ச்சிகள் நடந்துட்டே வந்துட்டு இருக்கு. நட்சத்திரங்கள் இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் ஒளிக்கதிர்கள் வந்து வெளிச்சத்தை கொடுக்கும். ஸோ அது இல்லாத பகுதியில் ரொம்பவே இருட்டாக தான் இருக்கும். அதில் நடக்கிற அதிசயங்கள்லாம் ரொம்ப பிரமிக்க வைக்கக்கூடிய அதிசயமாக தான் இருக்கு. மனிதர்கள் இன்னும் தெரியாத அதிசயங்கள் கூட அங்கே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ செவ்வாய் கிரகத்துல மனிதன் வாழலாம் அப்படின்னு ஓரளவு வந்து சொல்லிட்டு வராங்க. அங்க வந்து வாழ்வாதாரத்துக்கான சூழ்நிலை வந்து கொஞ்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அங்க வந்து போனதுக்கு அப்புறம் ஆடை மாற்றுறது, கழிவறை பயன்படுத்துறது இதெல்லாம் வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கு. அங்க போய் சமைக்கும் போது உப்பு மிளகு ஏதாவது போடும்போது அது வந்து காற்றில்லாத வெற்றிடமா இருக்கிறதுனால அது மனிதர்களுடைய மூக்குல ஏறிடும். அதனால மனிதனுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுட்டு வேணும்னா பாதுகாப்பு உடை அணிஞ்சிக்கிட்டு அங்க வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஆராய்ச்சிகள்லாம் நடத்தி சொல்றாங்க. ஸோ இருந்தாலும் அதை பத்தின முழுமையான ஒரு தெளிவு கிடைக்காம மற்ற கிரகத்துல குடியேற்ற முடியாது அப்படின்றதுனாலயே இவங்களுடைய ஆராய்ச்சி இப்போ மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்துகிட்டே இருக்கு.
america ல இருக்கிற நாசா நிறுவனமும் ஒரு தனியார் நிறுவனமும் சேர்ந்து இது பற்றின ஆராய்ச்சியை இப்போ தொடர்ந்து வந்துட்டே இருக்காங்க. ஆனால் முழுமையான ரிசல்ட் இன்னும் கிடைக்காததுனால முழுமையான ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கிற வரையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் விண்வெளியில் இருக்கக்கூடிய அதிசயங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ மறுபடியும் வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செக்மெண்ட்டில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye from Sajina.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.